இன்று நாம் காணப்போகிறது பக்தர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக துதி செய்யும் ஒரு மகத்தான திருக்கதையை. சிவபெருமானும் பார்வதி தேவியும் இணைந்த தெய்வீக திருமணத்தின் வரலாறு. இந்த கதை அன்பு, தவம், ஞானம், பக்தி மற்றும் தெய்வ அன்பின் சங்கமம். கைலை மலையிலிருந்து இமயமலையின் வரை பரவிய இந்த பரிணய கதை வானுலகையே மகிழ்ச்சியில் ஆழ்த்திய நிகழ்ச்சி. அப்படியிருந்த இந்த தெய்வீக பயணத்தின் ஒவ்வொரு படியையும் நாம் இப்போது பார்ப்போம். கைலை மலையின் ஞான பீடத்தில் ஜோதி சொரூபனாய் எழுந்தருளியிருந்த பகவான் சிவபெருமான் தம் கல்யாணத்தை மனித சம்பிரதாயப்படி நடத்த விரும்பினார். அதற்குரிய முறையும் சடங்குகளையும் நடத்த தகுதியானவர்கள் அத்ரி, பிருகு, குத்சர், வசிஷ்டர், கௌதமர், காச்சியபர், ஆங்கிரசர் எனும் சப்த ரிஷிகளே. ஈசன் நினைத்தவுடன் அவர்களே தாமாகவே பகவான் முன் வந்து நின்று துதி செய்தனர். அப்போது ஈசன் தன் விருப்பத்தை கூறினார். பர்வதராஜனின் குமாரத்தி பார்வதியை திருமணம் செய்ய எண்ணுகிறோம். நீங்கள் எழுவர் இமவானிடம் சென்று பெண் பேசிக்கொண்டு முகூர்த்த நாளை குறித்து வருங்கள். இந்த அருள்மொழி சப்தரிஷிகளின் மனதில் பேரானந்த வெள்ளமாக ஓடியது. பத்தினிமார்களுடன் ஆகாச மார்க்கமாக இமவானின் நகரமான ஒஷதி பிரஸ்தம் சென்றடைந்தனர். அவர்களை தூரத்தில் கண்டவுடன் இமவானும் மேனையும் மேள வாத்தியங்கள் முழங்க வேத ஓசைகளுடன் பொற்கும்ப மரியாதைகளுடன் வரவேற்றனர். உங்கள் வருகை எங்கள் நாட்டுக்கு ஆசீர்வாதம். உங்கள் பாதம் படுவதால் மழை பொழிகிறது என்று இமவான் பணிவுடன் பேசினார். ஆங்கிரச முனிவர் சாந்தமாக கூறினார். பரமேஸ்வரன் உங்கள் புத்திரி பார்வதியை திருமணம் செய்ய விரும்புகிறார். அந்த நிமிடம் இமவானுக்கும் மேனைக்கும் பேரானந்தம். அவர்களின் இதயம் அமுதம் பருகியது போல மலர்ந்தது. ஆனால் முனிவர்கள் கல்யாண பரிசோதனை கேள்விகளைக் கேட்டபோது மேனையின் முகம் சற்று சஞ்சலமடைந்தது. ஈசனின் மகிமை எல்லாம் அறிந்ததே, ஆனால் அவரது சம்ஹார லீலைகள் என்னை பயமுறுத்துகின்றன என்று தயக்கத்தோடு அவள் கூறினாள். அப்போதுதான் வசிஷ்டரின் மனைவி அருந்ததி முன்வந்தாள். அவள் வேத ஞானத்தால் விளக்கினாள். தக்ஷ யாகம் சம்ஹாரம் எதற்காக நடந்தது, ஈசன் அரக்கர்களை அழித்து அகில லோகத்தை எப்படி காத்தார், அனைத்தையும் தெளிவாக எடுத்துரைத்தாள். மேனையின் மனம் தெளிந்தது. அவள் சப்தரிஷிகளிடம் மன்னிப்பு கேட்டாள். சப்தரிஷிகளும் ஆசீர்வதித்து திருமண முகூர்த்தத்தை நிர்ணயித்து கைலைக்கு புறப்பட்டனர். சப்தரிஷிகள் திரும்பிய செய்தியைக் கேட்டதும் ஈசனின் முகம் மலர்ந்து அவர்களை அனுகிரகித்தார். அதே நேரத்தில் இமவானும் மேனையும் தங்கள் மகள் பார்வதிக்கான பிரம்மாண்டமான கல்யாண ஏற்பாடுகளை ஆரம்பித்தனர். இமவான் தனது மகன் மைனாகனிடம் விசுவகர்மாவை அழைத்து அகன்ற மண்டபங்கள், மாட மாளிகைகள், தங்குமிடங்கள் அனைத்தையும் கட்ட ஆணையிட்டார். விசுவகர்மா உருவாக்கிய மண்டபம் தூண்டலைத் தட்டினால் இசை எழும், பளிங்கு சுவர்களில் முகம் பிரதிபலிக்கும், நவரத்தினங்கள் பதிக்கப்பட்ட ஒளிமயமான குடகோபுரங்கள். இந்த நகரம் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பொங்கி ஒளி புரியும் சௌபாக்கிய லோகம் போல காட்சியளித்தன.
இதனை பார்த்த இமவான் விசுவகர்மாவிற்கு பொன்னும் பொருளும் பரிசளித்தார். இமவான் கைலைக்கு சென்று ஈசனை அழைக்க ஈசன் அன்புடன் ஏற்றுக்கொண்டு அருளினார். சிவகணங்களுடன் உமது நகரத்திற்கு வருவோம் என்று சிவபெருமான் கூறினார். அப்போது நந்தியிடம் அனைத்து லோகங்களுக்கும் அழைப்பு விடுக்க என்று ஆணையிட்டார். கண நேரத்தில் 33 கோடி தேவர்கள், திருமால், நான்முகன், ருத்ரகணங்கள் அனைவரும் வானுலகமே கைலைக்கு வந்தது. ஈசன் தம் தெய்வீக திருமணத்திற்காக பொன்பட்டு ஆடை அணிந்து நவரத்தின ஆபரணங்கள் சாத்தினார். அனைத்து இசைகளும் ஒன்றாய் ஒலித்தது. பூமாலைகள் மழை போல் பொழிந்தன. ரிஷப வாகனத்தில் எழுந்தருள சிவபெருமானின் திரு உலா இமவான் நகரத்தை வந்தடைந்தது. ஈசன் இமவான் மாளிகைக்குள் நுழைந்தபோது இமயமலை குலுங்கியது. தெற்கு பகுதி உயர்ந்தது, வடக்கு பகுதி தாழ்ந்தது. அனைவரும் அச்சத்தில் நடுங்கினர். ஈசன் சிரித்து, இது என் லீலை என்று உணர்ந்து நந்தியை அழைத்தார். அகஸ்தியரை அழைக்க வேண்டும் என்று நந்தியிடம் கூறினார். நந்தி தியானத்தில் அழைத்தார். அகஸ்தியர் ஒரு கணத்தில் ஈசன் முன் வந்தார். அப்போது ஈசன் கூறினார், அகஸ்தியா, பொதிகை மலைக்குச் செல்லவும் உன் புனித சக்தியால் பூமி சமமாக்கட்டும் என்றார். அகஸ்தியர் மனத்தில் சின்ன வருத்தத்துடன், பிரபு, நான் கல்யாணத்தை காண முடியாதோ என்று ஈசனிடம் கேட்டார். அதற்கு ஈசன் அகஸ்தியரிடம், பொதிகையிலிருந்தபடியே என் கல்யாணத்தை ஞான திருஷ்டியால் பார்க்கும் சக்தி வழங்குகிறேன் என்றார். அகஸ்தியர் சென்றதும் பூமி சமமாயிற்று. அனைவரும் வெற்றி முழக்கமிட்டனர். திருமண மண்டபத்தில் நான்முகன் நவரத்தின ஆபரணங்களை ஈசன் முன் சமர்ப்பித்தார். செந்தாமரை முகம் கொண்ட பரமேசுவரன் அவை அனைத்தையும் அணிந்து அழகில் சூரியனையும் மிஞ்சினார். அதே சமயம் பார்வதிக்கும் புனித நன்னீராட்டம் நடந்தது. முனிபத்தினியர் முத்துச் சரங்கள், நவரத்தினங்கள், தங்க ஆபரணங்கள் அனைத்தையும் அம்மனின் திருமேனியில் சாத்தினர். பார்வதி தேவி அழகுடன் தெய்வீகமாக காட்சியளித்தார். சப்த ரிஷிகள் வேத கோஷம் எழுப்ப இமவான் வெண்பட்டு வஸ்திரங்களுடன் பகவானை அர்ச்சித்தார். பின்னர் பார்வதியின் கையை பிடித்து ஈசனின் திருக்கரத்துடன் இணைத்தார். என் குமாரத்தி பார்வதியை கைலைப்பதியான சர்வேஸ்வரனுக்கு கன்னிகை தானம் செய்கிறேன் என்று இமவான் கூறியதும் வானுலகமே மகிழ்ந்தது. இவ்வாறு சிவபெருமான் பார்வதி தேவியின் தெய்வீக திருமணம் நடைபெற்றது. இந்த கதையை மனதில் நிறுத்துகிற ஒவ்வொருவருக்கும் எல்லா தடைகளும் நீங்கி ஈசனின் அருளும் பார்வதி பராசக்தியின் கட்டாட்சமும் கிடைக்கட்டும். ஹரஹர சங்கரா, ஜெய ஜெய சங்கரா. கந்த புராணத்தின் அனைத்து கதைகளும் Divine Puranam சேனலில் கேட்டு மகிழுங்கள்.